கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதம் முழுவதும் தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை மையமாய் வைத்து நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். ஐம்பத்தி ஆறாவது வசனம், கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க. அப்போ இந்த ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, நம்முடைய பிரயாணங்களை வாய்க்க பண்ணுகிறவர். குறிப்பாக நம்முடைய ஆண்டவர் நம்முடைய நாம் எடுக்கிற சகல முயற்சிகளையுமே அவர் வாய்க்க பண்ண வல்ல தேவனாக இருக்கிறார். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருஷத்தில் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன செய்வது, நடக்குமா நடக்காது அப்படின்னா கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். புதிதாக ஒரு இடத்துல ஊழியத்தை ஆரம்பிக்க போகிறேன், கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை ஒழுங்குபடுத்த போகிறேன், கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். வேலையை தேடி நான் பிரயாணப்படுகிறேன், கண்டிப்பாக கர்த்தர் வேலையை கொடுப்பார். இல்லை நான் ஒரு குறிப்பிட்ட ஆத்துமா சந்தித்து ஆண்டவரை பற்றி சொல்ல போகிறேன், கண்டிப்பாக உங்கள் மூலமாக இந்த ஆத்துமாவை தேவன் ரட்சிப்பார். ஆண்டவருடைய சமூகத்தில் என்னுடைய கடன் பாரத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வர வேண்டிய பணம் வரணும், அதையும் வாய்க்க பண்ணுவார். எப்படி நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, நான் நம்பியிருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார். இப்போ கூட நீங்கள் பல ஜெப விண்ணப்பங்களை ஆண்டவர்கிட்ட ஜெபித்து கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கலாம், ஜெபித்த பின்பு கேட்கலாம், இல்லை இதை இந்த கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்ட பின்பு நீங்கள் ஜெபிக்கலாம். நம்முடைய ஜெபத்தை கேட்க கண்டிப்பாக வாய்க்க பண்ணுவார். அதோடு நாம் மகிமைப்படுவதாக. இந்த வசனங்களை வாசிக்கும் போது ஆபிரகாமுடைய வேலைக்காரனாகிய எலியேசர் சொன்ன வார்த்தை, எலியேசர், ஆபிரகாமுடைய வேலைக்காரனாகிய எலியேசர்.
பார்த்தீங்க அப்படின்னா, ஆபிரகாம் தன் மகனாக ஈசாக்கு பெண் பார்க்கும் காரியத்தை வேலைக்காரனாகிய எலியேசருடைய கரத்திலே அவன் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளோ உண்மையுள்ளவனாய் அவன் இருக்கிறான். தன் எஜமானுடைய தேவனை அவனு நம்புகிறதை பார்க்கிறோம். அதுதான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவரே, நான் வந்து எஜமானுடைய மகனுக்கு பெண் பார்க்க வந்திருக்கிறேன். நான் அந்த கிணத்தண்டையில் உட்காருவேன். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த பெண் முதல் வராலும் அவளை குடிக்கத்தான் தண்ணி கேட்பேன். ஆனால் அவள் எனக்கும் தரணும், நான் கேட்காமலே ஒட்டகங்களுக்கும் வார்க்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக. அங்கே நம்ம அந்த அதிகாரம் முழுவதும் வாசிக்க கேட்கிறோம். அவன் ரெபெக்காள் வரும்பொழுது கேட்கிறான், அவள் குடியும் உம்முடைய ஒட்டகங்களுக்கு வார்ப்பேன் என்று சொல்கிறான். அதனால் அவள் ஒரு குடத்தோடு அவன் நிப்பாட்டில் உட்கார்ந்து பார்க்குறான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, பத்து ஒட்டகங்களுக்கும் அவள் என்ன செய்திருக்கிறார், வார்த்திருக்கிறார். அப்போ தான் அவன் சொல்றான், முதல்ல வாய்க்க பண்ணுவாரோன்னு பார்த்தான், அப்புறம் வாய்க்க பண்ணினார் என்று. ஆமாம், அங்கே அந்த குடும்பத்தோடு அவன் பேசுகிறதை பார்க்கும். அப்போ நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்று மாறாதவராக இருக்கிறார். அவர்களுக்கு மாத்திரமல்ல, ஈசாக்குக்கு பெண்ணும் இல்லை. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய பையனுக்கு மணமகளை தேடலாம், அல்ல மணமகனை எதுவாக இருந்தாச்சும் அதையும் வாய்க்க பண்ணுவார். இந்த ஆண்டு முழுவதும் கடந்த நாட்கள் நீங்கள் ஜெபத்திற்கும் ஆண்டவர் பதில் தந்து நிச்சயம் நடத்துவார். God bless you.